Subscribe to my channel.
Nellai Palayamkottai Ignatius convent மேல்நிலைப் பள்ளியின் 104வது விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை பாளையங்கோட்டை இக்னேஷியஸ் கான்வென்ட் மேல்நிலைப் பள்ளியின் 104வது விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவகுமார் தலைமை தாங்கினார். மாநகர காவல் துணை ஆணையர் விஜயகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் மாணவிகளுக்கு சிறந்த அறிவுரைகளையும் எடுத்துரைத்தார். இந்த விளையாட்டு தின விழாவில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்காட் குழுமங்களின் இயக்குனர் ஜான் கென்னடி, விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மாவட்ட ஆய்வாளர் ஜெபராஜ், அரிமா சங்க தலைவர் திருமலை முருகன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆண்டனி ஜெயபிரகாஷ், பங்கு தந்தை ஆண்டனி வியாகப்பன், பள்ளி தாளாளர் நிர்மலா, தலைமை ஆசிரியை வசந்தி மேரி பிருந்தா மற்றும் பெற்றோர்கள், மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.